ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன்.
வந்து இப்போ
சங்கல்பம் எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, பாம்பன் சுவாமிகளுடைய அந்த தொழில் முன்னேறுவதற்காக ஒரு மந்திரம் இருக்கு இல்லையா, சஸ்திரபந்தம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மந்திரத்தை தான் நான் வந்து சங்கல்பம் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது வந்து எவ்வளோ நாள்லாம் கிடையாது, நமக்கு வந்து எவ்வளோ நாள் முடியுமோ அவ்வளோ நாள் நம்ம வந்து அதை சொல்லலாம். ஸோ நமக்கு வந்து ஒரு தொழில் நம்ம செய்கிறோம் இல்லையா, அந்த தொழில் வந்து நல்ல விருத்தி அடையணும், மென்மேலும் வளர்ச்சி அடையணும், நல்ல லாபகரமாக நமக்கு வந்து அதில் வருமானம் ஈட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம குமரகுரு சுவாமி பாம்பன் சுவாமிகள் அருளிய அந்த சஸ்திரபந்தத்தை நம்ம பாராயணம் பண்ணலாம். ஸோ வேல் வழிபாடு நமக்கு நல்லாவே வந்து வழி கொடுத்தது. அதே மாதிரி கடவுளை நம்ம முருகப்பெருமானை நேரில் தரிசனம் செய்த நம்ம பாம்பன் சுவாமிகளுடைய இந்த சஸ்திரபந்தத்தை பாராயணம் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா எங்களுக்கு வந்து தொழில் நல்ல விருத்தி அடையணும் இல்லையா, அதனால் நாங்கள் வந்து அதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போன செவ்வாய்க்கிழமை தான் நான் வந்து கோவிலுக்கு போயிட்டு நான் வந்து சங்கல்பம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது என்னென்ன டீட்டெயில்ஸ் நான் சொல்லலை, அதனால தான் சரி இந்த வீடியோவில் நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ பாம்பன் சுவாமிகளுடைய சஸ்திரபந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தொழில் முனைவோர்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். நமக்கு தொழில் வந்து நஷ்டமாக இருக்குது, தொழில் வந்து மென்மேலும் வளர்ச்சி அடையலை அப்படின்னா நிச்சயமாக வந்து பாம்பன் சுவாமிகளுடைய சஸ்திரபந்தத்தை நம்ம வந்து பாராயணம் பண்ணலாம். ஸோ பாம்பன் சுவாமிகள் யார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா நமக்கு வந்து அருணகிரிநாதர் எப்படி வந்து முருகப்பெருமானுடைய அருளால் திருப்புகழ் பாடினாரோ அதே மாதிரி வேல்மாறலையும் பாடியிருக்காரு இல்லையா. ஸோ வேல்மாறலை இவர் வந்து ஒரு அஸ்திரமா எடுத்துக்கிட்டு தான் இந்த சஸ்திரபந்தத்தை அவர் வந்து பாடியிருக்காரு. ஸோ இந்த சஸ்திரபந்தத்தை நம்ம வந்து பாடணும் அப்படின்னா நிச்சயமா வந்து நமக்கு வேலை கிடைக்கல, வேலைக்காக நான் முயற்சி செய்கிறேன், ஆனால் எனக்கு வந்து அதில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த சஸ்திரபந்தத்தை பாராயணம் பண்ணலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த சஸ்திரபந்தம் அப்படிங்கிறது தொழிலுக்காகவே வந்து கொடுத்துருக்குது. அது இல்லாமல் யாராவது நமக்கு வந்து தீங்கு செய்யணும்னு நினைக்கிறாங்க, அந்த தொழில் வந்து முன்னேறவே கூடாது அப்படிங்கிறதுக்காக நமக்கு தீங்கு செய்யணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னாலும் இந்த சஸ்திரபந்தத்தை நம்ம பாராயணம் பண்ணும் பொழுது கண்டிப்பா வந்து அது நமக்கு வந்து ஒரு அஸ்திரம் போல இருந்து காப்பாற்றும். எப்படி வந்து வேல் வந்து நமக்கு காவலா இருந்து அரண் போல் காப்பாற்றுதோ அதே மாதிரி இந்த சஸ்திர பந்தமும் நமக்கு ஒரு அஸ்திரம் மாதிரி தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மந்திரத்தை தான் அவர் வந்து நமக்காக கொடுத்துருக்காரு. ஸோ இந்த மந்திரத்தை நீங்க பாராயணம் பண்ணலாம். யாராவது சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுவீங்க, நமக்கு ஒரு நாள்ல வந்து ஒரு 300 ரூபாய் லாபம் கிடைச்சாலே பெரிய விஷயமா இருக்கும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி போற காரியத்துல அந்த வியாபாரத்துல நல்ல ஒரு வருமானம் ஈட்டணும், நம்ம எடுத்துட்டு போற பொருள் வந்து சீக்கிரமாவே வந்து நல்ல விற்பனைக்கு போகணும் அப்படின்னா கூட நம்ம கண்டிப்பா இந்த ஒரு மந்திரத்தை நம்ம பாராயணம் பண்ணலாம். ஸோ இந்த மந்திரம் வந்து எவ்வளோ நாள் பாராயணம் பண்றது அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஆனா எத்தனை முறை பாராயணம் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்கு. நம்ம முருக பெருமானுக்கு உரிய தினங்கள்ல இந்த மந்திரத்தை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை ஸ்டார்ட் பண்ணலாம். அதே மாதிரி வளர்பிறை நாட்கள்ல ஆரம்பிக்கலாம், வெள்ளிக்கிழமையில ஆரம்பிக்கலாம், இல்ல முருகருடைய சஷ்டி நாட்கள் வருது இல்லையா, ஸோ அந்த நாட்கள்ல ஆரம்பிக்கலாம். நான் வந்து நமக்கு மாதவிடாய் முடிஞ்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா வந்து வளர்பிறை நமக்கு வராது. அதனால நான் வளர்பிறையில ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நான் வந்து செவ்வாய்க்கிழமை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இதை வந்து ஆரம்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க கண்டிப்பா வந்து வளர்பிறை நாட்கள்ல ஆரம்பிக்கலாம். இதுக்காக வந்து அசைவம் சாப்பிடக்கூடாது, அதே மாதிரி மாதவிடாய் நாட்கள்ல படிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. இது வந்து நீங்க மனசார மானசீகமா குமரகுரு சுவாமிகளை நம்ம வந்து குருவா ஏத்துக்கிட்டு முருகப்பெருமானுடைய இந்த சஸ்திர பந்தத்தை நம்ம வந்து பாராயணம் பண்ணலாம். இதை நீங்க படிக்க போறீங்க அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் வந்து குருவுடைய ஆலோசனை கண்டிப்பா இதுக்கு தேவை. ஏன்னா அந்த குரு தான் நமக்கு இந்த சஸ்திர பந்தத்தையே நமக்கு கொடுத்துருக்காரு. அதனால நம்ம வந்து அவரை வணங்கிட்டு, அவரை வந்து நம்ம எதுக்காக வணங்குறோமோ அவரை மானசீகமா அவரை நம்ம கும்பிட்டு இந்த சஸ்திர பந்தத்தை நம்ம வந்து பாராயணம் பண்ணலாம். ஸோ உங்க வீட்லயே நீங்க ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா நீங்க வந்து வீட்லயே வந்து வேல் வழிபாடு செய்யலாம். வேல் வந்து வச்சு வீட்டுல இருந்ததுன்னா வேல் வச்சு அதுக்கு வந்து அபிஷேகம்லாம் செய்து முடிச்சுட்டு நெய்வேத்தியமா உங்களால என்ன முடியுமோ அதை வச்சுட்டு நீங்க வந்து குமரகுரு பாம்பன் சுவாமிகளை நல்லா மானசீகமா வேண்டிட்டு முருகப்பெருமானையும் வேண்டிட்டு இந்த பிரார்த்தனையை வச்சுக்கிட்டு பாம்பன் சுவாமிகளுடைய இந்த மந்திரத்தை நீங்க வந்து 27 முறை பாராயணம் பண்ணணும். ஏன்னா இதை வந்து 27 முறை பாராயணம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. எப்படி வந்து ஒரு மந்திரங்களை நம்ம வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம பாராயணம் பண்றோமோ அதனுடைய சக்திகள் வந்து அதிகரிக்கும். நம்ம எப்படி ஒரு சிலையோ வேலோ வச்சு வழிபடுறோம் இல்லையா, நம்ம அபிஷேகம் பண்ணும்போது என்ன ஆகும், அதற்குண்டான சக்திகள் வந்து அதிகரிக்கும், இறை சக்தி வந்து அதிகரிக்கும். இப்போ நம்ம ஒரு தடவை வந்து அபிஷேகம் பண்ணாலே 5% வந்து இறை சக்தி அதிகரிக்கும் சொல்றாங்க. அப்ப நம்ம வீட்டுல வந்து அடிக்கடி வந்து அபிஷேகங்கள் செய்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா இறை சக்தி அங்க மேலோங்கி நிற்கும். அப்ப எந்த விதமான எதிர்மறையான ஆற்றல் எதுவுமே வந்து நம்ம வீட்டுல வந்து அண்டாது. அப்படியும் அண்டினாலும் நமக்கு இருக்கக்கூடிய அந்த இறை சக்தின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, சோ எதையுமே அண்ட விடாம நம்மை பாதுகாத்து அரண் போல் காப்பாற்றும். சோ அதனால இந்த பாம்பன் சுவாமிகளுடைய மந்திரத்தை யாராவது தொழில் செய்யறவங்க இருக்கீங்க, உங்கள் தொழில் வந்து மென்மேலும் வளர்ச்சி அடையணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா இதை பாராயணம் பண்ணுங்க. ஸோ இதுதான், இதுக்கு வந்து நீங்க அசைவம் சாப்பிடக்கூடாதுலாம் எதுவுமே கிடையாது. சாப்பிட்டீங்க அப்படின்னா அன்னைக்கு பாராயணம் பண்றதை நிறுத்திடுங்க, அவ்வளவுதான். மற்றபடி எந்த ஒரு கட்டாயமும் விதிவிலக்கு எதுவுமே கிடையாதுங்க. 27 முறை பாராயணம் பண்ணணும். இதை நீங்க காலையில, அதாவது சூரியன் உதயம் ஆவதற்கு முன்னாடி நீங்க பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை நீங்க வந்து பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணீங்கன்னா நல்லதுதான். ஆனா முடியல அப்படின்னா சூரியன் எப்ப உதயமாகும்? 6:30, 6:25 அந்த மாதிரி நேரங்கள்ல தான் உதயமாகுது இல்லையா? நாம ஒரு 5 மணிக்கே எழுந்திருச்சு நம்ம குளிச்சுட்டு பூஜை அறையில அழகா ஒரு விளக்கு ஒண்ணு ஏத்தி வச்சு நெய்வேத்தியம் வச்சுட்டு பாம்பன் சுவாமிகளை நம்ம கும்பிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து முருகப்பெருமானை வேண்டி இந்த சஸ்திர பந்தத்தை நம்ம வந்து பாராயணம் பண்ணலாம். ஸோ இது ஒரு முறை காலையில நீங்க பண்ணலாம். அப்படி உங்களால காலையில பண்ண முடியலையா, மாலையில் சூரியன் வந்து அஸ்தமனம் ஆனதுக்கு அப்புறமா மாலையில் இந்த இரு வேளையில் நம்ம வந்து பாராயணம் பண்ணலாம்.
மாலையில் பண்ணுங்க.
இந்த இரண்டு வேளையிலையும் என்னால பண்ண முடியலன்னு நினைக்கிறவங்க உங்களால எந்த நேரத்துல பாராயணம் பண்ண முடியுமோ பண்ணுங்க. குறிப்பிட்டு இந்த நேரத்தை நான் சொல்லிட்டேன், இதுதான் முக்கியமான நேரம். இந்த நேரத்தை உங்களால பயன்படுத்திக்க முடியல அப்படின்னா நீங்க வந்து உங்களுக்கு ஏற்றாற் போல நீங்க பாராயணம் பண்ணுங்க. ஆனா இந்த மந்திரத்தை பாராயணம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா தொழில் வந்து நல்லா விருத்தி அடையணும் அப்படின்னா கண்டிப்பா இதை நீங்க பாராயணம் பண்ணுங்க. முருகப்பெருமானுடைய அருளை பெற்ற அவர் வந்து இந்த மந்திரத்தை நமக்கு வேல்மாறலுக்கு அடுத்ததா அஸ்திரமாக நமக்கு கொடுத்த இந்த சஸ்திரபந்தத்தை நம்ம வந்து பாராயணம் பண்ணலாம். ஸோ இந்த பாடல் வரிகளை வந்து நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க வந்து அதை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் ஒரு வாட்டி பாடுறேன். உங்களுக்கு அது ஓகேனா நீங்க அதை படி நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்க யூடியூப்ல கூட நீங்க சஸ்திரபந்தம்னு போட்டீங்கன்னா அந்த பாடல் வரும். நீங்க அதை 2-3 தடவை போட்டு போட்டு கேட்டீங்கன்னா அதை நீங்க எழுதி வச்சுக்கோங்க. நான் அப்படிதான் பண்ணேன். ஏன்னா அந்த மந்திரம் வந்து நமக்கு மனப்பாடம் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பா அதை நம்ம வந்து ஒரு பேப்பர்ல எழுதி வச்சு தொடர்ந்து நம்ம ஒரு 2-3 நாளைக்கு கண்டினியூஸாக வந்து அதை படிச்சுட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு நல்லாவே வந்து மனப்பாடம் ஆயிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சரளமாக வந்து இந்த மந்திரத்தை வந்து பாராயணம் பண்ணலாம். ஸோ இந்த மந்திரம் வந்து நான் ஒரு வாட்டி பாடிடுறேன். வாழ வேதாந்த பாவா சம்போகத்து அன்பா மாலை பூனே மதிரமால் வளர்த்தே சாலவ மாப்பா சம்போக மதிதேசா மாபூத்தம் வாப்பா தந்த வேலவா. இந்த ஒரு மந்திரம் தான். ஸோ 4 வரிகள் தான், ரொம்ப எளிமையாக இருக்குது. கொஞ்சம் வந்து கஷ்டமாக தான் இருக்கும் படிக்கும்போது. அதை நம்ம வந்து கோர்வையாக படிக்கும்போது நமக்கு ரொம்ப எளிமையாக வந்துடும். ஸோ இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் படிங்க. இதுதான் நான் வந்து சங்கல்பம் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து இப்போ தான் ஒரு வாரம் ஆகுது, நான் தொடர்ந்து படிச்சுட்டு தான் இருக்கேன். ஸோ அது படிச்சுக்கிட்டே இருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் இதில் நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிது அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து ஷேர் பண்ணுவேன். ஏன்னா நமக்கு வந்து நல்லாவே வந்து இந்த மந்திரம் படிக்கிறதுனால மனசுக்கு வந்து மன அமைதி கிடைக்குதுங்க. நம்ம எதையும் செஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு துணிச்சல் வருது. நமக்கு எந்த ஒரு வேலையும் இல்லாமல் இருக்கோம் அப்படின்னாலும், நமக்கு வேலை வாய்ப்பு அமையணும் அப்படின்னாலும் இந்த சஸ்திரபந்தத்தை பாராயணம் பண்ணலாம். அப்படி பண்ணணும் அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். நம்ம எதிர்பார்க்காத அளவிற்கு வருமானமும் அதில் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் இந்த வீடியோஸ் வந்து பயன்களை தரட்டும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.